வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வெள்ளியோட விலை சரிவிலையும் தங்கத்தோட விலை ஒரு கடும் சரிவிலையும் காணப்படுது. இது மேற்கொண்டு எந்த அளவுக்கு சரியும் ஏன் சரிஞ்சிருக்குங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு பைசாவும், எட்டு கிராம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் இருபது பைசாவும், பத்து கிராம் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பதா ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும், ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதே வேலை அடுத்து இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பதினோராயிரத்து ஐநூற்றி அறுபத்தி மூன்றாம், சவரன் விலை தொண்ணூற்றி ஓராயிரத்து ஐநூற்றி நான்காக காணப்படுற பத்து கிராம் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்து அறுநூத்தி முப்பது ரூபாயாக காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு நாற்பத்தி ஐந்து ரூபாயும் சவரனுக்கு முந்நூற்றி அறுபது ரூபாய் கடந்த இரண்டு நாட்களில் சரிஞ்சு காணப்படுறதுல இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம், எட்டு கிராம் எண்பத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாக காணப்படுற விலை பத்து கிராம் ஒரு லட்சத்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாவாக காணப்படுது. இன்னைக்கு மட்டும் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் சவரனுக்கு எட்டு ரூபாய் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் காலை நேரத்தில் கடந்த இரண்டு நாட்களில் கிராமுக்கு நாற்பத்தி ஏழு ரூபாவும் சவரனுக்கு முந்நூற்றி இருபத்தெட்டு ரூபாய் சரிஞ்சிருக்கு. இது மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் அதிகபட்சமாக இந்த வாரத்தில் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பது சதவீதம்.